வணக்கம் நண்பர்களே, நம்ம எபிசோடில் இன்னைக்கு நம்ம பார்க்கவிருப்பது பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு திருக்கோயில். இந்த கோயிலினுடைய பேர் என்ன அப்படின்னா அறப்பளீஸ்வரர் கோயில். இக்கோயில் அமைந்திருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டம் kollimalai உச்சி பகுதி அப்படின்னே சொல்லலாம். முதல்ல இந்த கோயிலினுடைய வெளித்தோற்றத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ள போய் பார்க்கலாம். கோயிலுக்கு வெளியில் வட்ட வடிவிலான சாலை அமைக்கப்பட்டு கோவில் மையத்தில் அமைந்துள்ளது அப்படின்னே சொல்லலாம். கார் போயிட்டு இருக்கக்கூடிய சாலை வட்ட வடிவமாக செல்லக்கூடிய வழிதான். இந்த எட்ஜிலிருந்து அந்த பக்கம் பேக் சைடில் வரக்கூடிய விதமாக அமைக்கப்பட்டிருக்குது. சாலை ரொம்ப வட்ட வடிவிலான சாலையாக இந்த இடம் அமைந்திருக்கிறது. அதே போல் கோயிலுக்கு எதிரில் உள்ள இரு சிலைகள் அமைக்கப்பட்டு அங்கே பூஜைகள் நடைபெற்று பக்தர்கள் வழிபட்டு செல்வது போல ஒரு அமைப்பும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கோவிலின் முன்பகுதியில் சிறிய குடைகள் அமைக்கப்பட்டு சிறு சிறு கடைகள் பூஜை சாமான்கள் விற்பனை செய்யும் விதமாக அமைந்துள்ளது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த பசுமை நிற போர்டு தான் ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு செல்லக்கூடிய பாதையின் நுழைவாயில், என்ட்ரன்ஸ் டிக்கெட் கொடுக்கக்கூடிய இடம். அப்படியே நம்ம ரைட் சைடில் திரும்பணும் அப்படின்னா வாகனங்கள் அனைத்துமே நிற்க வைக்கப்பட்டுள்ளது. இந்த இடம் கார் பார்க்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் தான் இது. இது கூட்ட நெரிசல்கள் இருக்கும்போது இந்த இடத்துல நம்ம வாகனங்களை நிறுத்தி வைக்க அனுமதிக்கப்பட மாட்டாது, முன்னாடியே விட்டுட்டு வர மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கோயிலினுடைய பேக் சைடு வியூ. எவ்வளோ அழகாக வட்ட வடிவமாக கோயிலை சுற்றி சாலை அமைக்கப்பட்டிருக்குது பாருங்கள். கோவில் காம்பவுண்டுக்கு பக்கத்திலேயே செடிகள், சிறு சிறு மரங்கள் அமைக்கப்பட்டு அழகாக பராமரித்து நல்ல தூய்மையாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்த பார்க்கறக்கே நமக்கு அவ்வளோ கண்ணுக்கு குளிர்ச்சியாக தெரியுது. இப்போ மேலே காம்பவுண்ட் சுவரின் மேலே அனைத்து சித்தர்களின் உருவச் சிலைகள் அமைக்கப்பட்டிருக்குது. ரொம்ப அழகான வடிவில் சிலைகள் அமைக்கப்பட்டு 18 சித்தர்களும் இந்த கோயில் காம்பவுண்டு மேலே இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. சிலைகள் அனைத்துமே அவ்வளவு தத்ரூபமாக நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிட்ருக்கும். செடிகள், அதே போல் சித்தர்களின் சிலை, இந்த பெயிண்டிங்ஸ், இது எல்லாமே பார்க்கும்போது இந்த வானத்தை ஸ்கைனுடைய அழகு ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் அப்படின்னே சொல்கிறாங்க. கோவிலின் சுவர்கள் மீது அமைந்துள்ள சித்தர்களின் சிலை பிரம்மாண்டமாக தெரிகிறது. அதே போல் இது போன்ற சிலைகள் மற்ற கோயில்களில் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் இதுதான் முத தடவையாக 18 சித்தர்களும் ஒரே கோயில் மதில் சுவரில் இருக்கிறதா நான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். வேற ஏதாவது கோயிலில் இது போன்ற அமைப்புகள் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். 18 சித்தர்களுடைய சிலைகளும் ஒரே இடத்துல பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ள உண்மையாலுமே ஒரு சந்தோஷம் ஏற்படுது. நிஜத்தில் நம்ம சித்தர்களை பார்க்கல அப்படின்னாலும் நம்ம இங்கே இருக்கக்கூடிய இந்த சிற்பங்களை பார்க்கும்போதே சந்தோஷம் அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ள ஏற்படும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. ஏன்னா சித்தர்களுக்கு தெரியாத விஷயங்களே இல்லை அப்படின்னு சொல்லி நான் நிறைய இதில் படிச்சிருக்கேன்.
நம்ம கோயில் வரலாறையும் தெரிஞ்சுக்கலாம். இக்கோயிலின் பிரதான கடவுள் அதாவது மூலவர் அறப்பளீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவன் தான் வந்து மெயினான கடவுளாக இங்கே இருக்காரு. அதுக்கு அடுத்தபடியாக அறம் வளர்த்த நாயகி தாயம்மை அன்னையும் இங்கே இருக்கிறார்கள். இக்கோயிலின் பூஜை சிறப்பு நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆடி 18ஆம் பேருக்கு வந்து ரொம்ப சிறப்பாக நடைபெறும். இங்கே திருவிழாக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அன்னாபிஷேகம், மகா சிவராத்திரி, கார்த்திகை ஜோதி, ஆருத்ர தரிசனம், நவராத்திரி உற்சவம் இது போன்ற விசேஷங்கள் வந்து இங்கே ரொம்ப சிறப்பாக நடைபெறும். இக்கோயிலின் கல்வெட்டுகள் அதிகமாக இருக்கக்கூடியது வந்து எந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா சோழர் மன்னர் ஆண்ட காலகட்டத்தின் சிற்பங்கள் வந்து இங்கே அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கோவில் வரலாறு: சங்க காலத்தில் கொல்லிமலையை சதுரகிரி என்று அழைக்கப்பட்டிருக்குது. தர்மதேவதை கொல்லிமலையாக இருப்பதால் அறமலை என்று இதுக்கு ஒரு பேரும் இருந்திருக்கிறது. இங்குள்ள இறைவன் மீது அம்பலவாணன் கவிராயர் என்று சொல்லக்கூடிய ஒருவர் அறப்பளீஸ்வரர் சதகம் என்ற நூலை இயற்றியுள்ளார். திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் தேவார பாடல்களில் கொல்லிமலையை பற்றி பாடியுள்ளனர். இங்குள்ள சிவலிங்கம் சுயம்பு மூர்த்தியாம். இக்கோயிலில் உள்ள அன்னையின் பெயர் அறம் வளர் நாயகி என்பதாகும். அறை என்றால் மலை, பள்ளி என்றால் தங்கி இருப்பவர் என்று பொருள். எனவே மலையின் மீது அமைந்துள்ள ஆலயம் என்பதால் அரைப்பளீஸ்வரர் என்று இறைவனை அழைக்கப்பட்டதாகவும் தரவுகள் குறிப்பிடுகிறது. இது காலப்போக்கில் அரைப்பளீஸ்வரரை அறப்பளீஸ்வரர் என்று மக்கள் மாற்றிவிட்டதாக சொல்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, இந்த கோயிலில் இன்னொரு அதிசயமும் நடந்ததாம். அதாவது நதியில் உள்ள மீன்களை வந்து பக்தர்கள் ஒரு முறை பிடித்து அறுத்து சமைக்க வைத்திருந்த போது அவை உயிர் பெற்று நதியில் குதித்ததால் அறுத்த மீனை பொருத்தி உயிர்ப்பித்த அரைப்பளீஸ்வரர் என்று இங்குள்ள சிவபெருமானை போற்றுகிறார்கள். கோயிலின் மூலவருக்கு பின்புறத்தில் கோயில் வளாகத்திற்குள் காசி விஸ்வநாதர் மற்றும் காசி விசாலாட்சி, விநாயகர், மகாலட்சுமி, சரஸ்வதி போன்ற தெய்வங்களும் உள்ளேயே அமைந்திருக்கிறது. தலவிருட்சமாக இக்கோயிலுக்குள் மகா வில்வ செடி வந்து வைக்கப்பட்டுள்ளது. இங்கே யாரும் தொடாதீர்கள் என்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு பலகையும் வைக்கப்பட்டுள்ளது. ஏன்னா செடி யாரும் பறிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக. விநாயகரை அடுத்து நாம் அப்படியே பயணித்தோம்னா உள்ள வந்து காசி விஸ்வநாதரும் காசி விசாலாட்சி அம்மையும் அருமையாக காட்சி தருகிறார்கள். கோயிலில் அமைந்துள்ள சிலைகள் மற்றும் கோபுரங்கள் வந்து அவ்வளவு ஒரு சிற்ப கலைநயத்தோடு வந்து இது சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது. சிறு சிறு கோயில்களாக உள்ளுக்குள்ளேயே அமைத்திருந்தாலும் ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக தென்படுகிறது. அடுத்ததாக மகாலட்சுமியையும் நாம் இங்கு காணலாம். மகாலட்சுமி கோயில் வந்து பெரும்பாலும் நிறைய இடங்களில் இருக்காது. ஆனால் கோயிலுக்குள்ளேயே இங்கு மகாலட்சுமியும் சரஸ்வதியும் அருகே அருகே வந்து இருக்காங்க. சரஸ்வதிக்கு அருகிலும் இன்னொரு தெய்வமும் இருக்கிறது. அதாவது ஜேஷ்ட தேவி அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வமும் இங்குள்ளது. கோயில் வளாகத்திற்குள் பின்பக்கமாக 5 சிறு சிறு கோயில்களாக வந்து நமக்கு காணப்படுது. ரொம்ப அழகாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. இக்கோயிலினுடைய கோபுரங்கள் அவ்வளவு சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு சிலையும் ஒவ்வொரு அர்த்தங்களை குறிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உள்ளேயே கோவில் அலுவலகமும் உள்ளது. அதன் அருகிலேயே முருகப்பெருமானின் சிறிய கோவிலும் அமைக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள முருகர் சிலை உண்மையாலுமே தங்க நிறத்தில் காட்சி தருகிறார். அவ்வளவு அழகாக உள்ளது சிலைகள் அனைத்துமே. மிக பழமை வாய்ந்த கோயில்கள் என்பதால் இக்கோயில்கள் அனைத்தும் மிக பிரசித்தி பெற்றது. கோயில்களுக்குள்ள இருக்கக்கூடிய பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஆனது ஒவ்வொரு மனிதனுடைய எதிர்மறை எண்ணத்தை மாற்றி நேர்மறை எண்ணமாக திருப்புகிறது அப்படின்னே சொல்லலாம். கோயில்களுக்குள் இருக்கும் தெய்வங்களை நாம் வழிபடும் போது நம்முடைய சிந்தனையானது ஒருமுகப்பட்டு மன அமைதி கிடைத்து விடுகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இதனைத்துமே ஆன்மீகத்தில் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக புரியும். தொடர்ந்து நம்ம அப்படியே உள்ள இருக்கக்கூடிய கடவுள் அனைத்தையும் மூலவர் சந்நிதி முதற்கொண்டு எல்லாத்தையுமே பார்க்கலாம். முன்பொரு காலத்தில் ஓரி என்ற மன்னர் அரசாண்ட பகுதி என்பதால் இக்கோயிலிலிருந்து கிட்டத்தட்ட 11 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய செம்மேடு பகுதியில் அம்மன் சிலைக்கு ஆடிப்பெருக்கு நாளன்று விழா எடுக்கப்பட்டு மலைவாழ் மக்களால் இந்நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெறுகிறது. கோயிலின் அருகில் ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சி உள்ளது. கோரக சித்தர் மற்றும் காலாங்கிநாதர் சித்தர் ஆகியோர் தங்கியிருந்த குகைகள் அருவியிலிருந்து சற்று தூரத்திலேயே அமைந்துள்ளது. இந்த அருவியிலிருந்து வெளியேறும் தண்ணீரானது கிழக்கு நோக்கி பாய்ந்து திருச்சி மாவட்டத்தின் புளியஞ்சோலை என்ற பகுதிக்கு சென்றடைகிறது. இந்த ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சியை பற்றி நம்ம இன்னொரு எபிசோட்ல முழு வீடியோவா பார்த்துடலாம். இந்த வீடியோவை இதோட நிறைவு செய்கிறேன். அடுத்து இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை ஸ்டேட்யூண்டாக இருங்க. நன்றி, வணக்கம்.